Hey guys, welcome to Mouni Media. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ் சினி ஃபீல்டில் தளபதி அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுக்கு ஞாபகம் வருது யாராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அவர்கள் தான். ஹீரோ லிஸ்ட்டில் இவர் எப்படி ஒரு சூப்பரான தளபதியாக இருக்காரோ அதே மாதிரி ஸ்டண்ட் மாஸ்டர்ஸில் தளபதியாக இருக்கக்கூடிய நம்ம தினேஷ் அவர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவர் நம்ம தமிழ் சினி ஃபீல்டில் ஒரு எக்ஸ்ட்ரா ஃபைட்டராக இருந்து எப்படி ஆக்டராக வளர்ந்து வந்தார் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இவரோட பர்சனல் லைஃப்பை ஒரு குட்டி ஸ்டோரியாக பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். இவர் ஸ்கூல் படிக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே இவருக்கு படிப்பு வரலையா. ஆனால் ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இவர் தான் ஃபஸ்ட்டாக வந்திருக்காரு. அதனால் இவருக்கு படிப்பை விட பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் நிறையவே இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இவர் கராத்தே கற்றுட்டு இருந்திருக்காரு. அண்ட் அதில் பிளாக் பெல்ட்டும் இவர் வாங்கியிருக்காரு. ஸோ ஒரு யங் ஏஜ் ஆனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஜிம் போயிட்டு உடம்ப ரெடி பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் மிஸ் மெட்ராஸ் தமிழ்நாடு பாடி பில்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சாம்பியன்ஷிப்பை இவர் வின் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா இவர் YMCAல பாக்ஸிங் கற்றுட்டு இருந்திருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா செமிஃபைனல் வரைக்கும் இவர் போயிட்டு ஃபைனலில் வின் பண்ணாமல் தோற்று போயிடுறாரு. ஸோ இது மாதிரி இவர் லைஃப் போயிட்டு இருந்த காலகட்டத்தில் இவர் கண்டிப்பாக வேலைக்கு போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் வருது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரே பையன், அதுவும் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுற ஃபேமிலி. இவர் படித்தது என்னமோ 10th standard தான். அந்த 10th ஸ்டாண்டர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா இவர் ஃபெயில் ஆயிட்டாரு. ஸோ படிப்பை வச்சு இவரால் எந்த இடத்துலையுமே வேலை வாங்க முடியல. அதனால தெரிஞ்சதை வச்சு லைஃப்ல எப்படியாச்சும் சம்பாதிக்கணும், முன்னேறணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அந்த டைம்ல இவரோட எய்மா இருந்திருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இவர் நிறைய கூலி வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் அதில் வர்ற வருமானம் பத்தல. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சது இந்த ஸ்போர்ட்ஸ் மட்டும்தான், இதில் எந்த ஃபீல்டு போனால் நல்லா வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தேடி இருக்காரு. அந்த டைம் தான் பார்த்தீங்கன்னா இவருக்கு சினிமாவில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை வந்திருக்கு. சினிமாவில் இவருக்கு நடிக்கணும் அப்படிங்கிறதுல ஆசை கிடையாது. இவருக்கு தெரிஞ்சது fight, பாடி பில்டிங் தான். ஸோ அதுக்கு ரிலேட்டடாக ஏதாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு ஸ்டண்ட் யூனியனில் இவர் போயிட்டு ஜாயின் பண்ணியிருக்காரு. இப்படி தான் சினி ஃபீல்டில் இவரோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு ஒரு ஸ்டண்ட்மேன் ஆகணும் அப்படின்னு எதனால் ஆசை வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, 1973 என்டர் தி டிராகன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஸ்லி அவர்களோட மூவி ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூவியை பார்த்ததுக்கு அப்புறமா தான் இவருக்கு ஃபைட்டர் ஆகணும் அப்படிங்கிற ஆசையே வந்திருக்கு. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இவர் 1985 தான் சினி ஃபீல்டில் தன்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணுறாரு. நான் சிகப்பு மனிதன் அப்படிங்கிற மூவில தான் இவர் எக்ஸ்ட்ரா ஃபைட்டராக அறிமுகமாகிறாரு. ஸோ இந்த 1985லேருந்து 1993 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர் எக்ஸ்ட்ரா ஃபைட்டராக மட்டும்தான் ஒர்க் பண்ணியிருக்காரு. மொத்தமாக 33 படங்களில் இவர் எக்ஸ்ட்ரா ஃபைட்டராக மட்டும்தான் ஒர்க் பண்ணியிருக்காரு. இவர் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 1993 வெளியான கற்பகம் வந்தாச்சு அப்படிங்கிற மூவில தான் எக்ஸ்ட்ரா ஃபைட்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. இது மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபைட்டராக மட்டுமே ஒர்க் பண்ணிட்டு இருந்த இவர் 1994 வெளியான ஒரு மூவில fight மாஸ்டராக ஒர்க் பண்ண சான்ஸ் கிடைச்சிருக்கு.
இந்த மூவியோட டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்திபன் அவர்கள். அண்ட் ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் சீதா அவர்கள் தான். அதுதான் சரிகம பதனி அப்படிங்கிற மூவி. இதில் தான் இவர் ஃபஸ்ட்டு ஸ்டண்ட் மாஸ்டராக அறிமுகமாகிறாரு. இது மாதிரி 1994லேருந்து 2004 வரைக்கும் இவர் fight மாஸ்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. இதில் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 2024 வெளியான பேட்டர் ஆப் அப்படிங்கிற படத்தில் இவர் fight மாஸ்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ மொத்தமாக 131 படங்களில் இவர் fight மாஸ்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. இவர் ஒரு fight மாஸ்டராக இருக்கிறப்ப இவருக்கு பிடிச்ச ஆக்டர் யார் அப்படின்னு கேட்டப்ப இவர் அர்ஜுன் அவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து fight சீக்வன்ஸை ஒரு ஹீரோக்கு சொல்லி தரும் போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லி தராங்களோ அதை அப்படியே பண்ணிட்டு போயிடுவாங்களாம். அண்ட் சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லி தரதை அப்படியே தலைகீழ வேற மாதிரியும் பண்ணிடுவாங்களாம். அதாவது அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அந்த fight சீக்வன்ஸ் நல்லா வந்திருக்காதாம். ஆனால் அர்ஜுன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லி கொடுக்கறத விட எக்ஸ்ட்ராவே ரொம்ப அழகாக அதை ஸ்க்ரீனில் கொண்டு வந்துருவாராம். அது மட்டும் இல்லாமல் அர்ஜுன் அவர்கள் பேசிக்காகவே கராத்தே கற்றுட்டு இருக்கிறதுனால fight சீன்ஸில் வந்து இந்த மாதிரி பண்ணலாம், வேற மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடியா கொடுப்பாராம். அவர் சொல்கிற ஐடியா எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குமா. இது மாதிரி சில ஹீரோஸ் மட்டும்தான் இதில் ஐடியா கொடுப்பாங்க அப்படிங்கிறத இவர் ஷேர் பண்ணியிருக்காரு. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரி மூவியில் இவர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மூவி டைரக்ட் பண்ண சமயத்தில் பார்த்தீங்கன்னா இவர் நிறைய சீன்ஸாக இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடியா கொடுத்துருக்காரு. இப்போ இவரை நம்ம Thalapathy Dinesh அப்படின்னு கூப்பிட்றதுக்கு ஒரு முக்கியமான ஆள் தான் காரணம். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினிகாந்த் அவர்களோட தளபதி மூவியில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மூவி முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இவங்க வேற ஒரு மூவிக்காக fight சீக்வன்ஸ்க்கு ஒரு பிளேஸ்க்கு போயிருக்காங்க. ஸோ அந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா இவரை யாரோ தளபதி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. இவர் யாரு அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்துருக்காரு. அப்படி பார்க்குறப்ப நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கிப்பிங் ஆடிட்டு இருந்திருக்காரு. ஸோ இவர் வந்துட்டு என்ன சார் என்ன போயிட்டு தளபதின்னு கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆமா தளபதி மூவில மம்முட்டி கூட நீங்க தானே ஃபர்ஸ்ட் தளபதியா நடிச்சிருக்கீங்க, அதுக்கப்புறமா தானே நான் தளபதியா வந்திருக்கேன் அந்த மூவில, அதனால நீங்க தான் தளபதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா இவர் தன்னோட நேமை Thalapathy Dinesh அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காரு. நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் தான் இவருக்கு தளபதி அப்படிங்கிற ஒரு டைட்டிலை கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் கூட இவருக்கு நடந்த சில அனுபவங்களையும் இவர் ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் லைஃப்ல டேர்ன் ஓவர் கொடுத்த ஒரு பெஸ்ட்டான மூவி எதுன்னு பார்த்தீங்கன்னா சந்திரமுகி மூவி அப்படிங்கிறத இவர் சொல்லியிருக்காரு. இந்த மூவியோட டைரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம பி வாசு அவர்கள் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மூவில இவர் fight மாஸ்டரா பண்ண எப்படி வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2003 சுந்தர்சி அவர்களோட டைரக்ஷன்ல வெளிவந்த வின்னர் மூவியால தான் இவருக்கு இந்த மூவியோட வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மூவியோட fight சீக்வன்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம Thalapathy Dinesh அவர்கள் டைரக்டர் வாசு அவர்கள் கிட்ட போட்டு காமிச்சிருக்காரு. அந்த fight சீன்லாம் இவருக்கு ரொம்பவே பிடிச்சு போனதுனால சந்திரமுகி மூவியோட கன்னடா வெர்ஷன்ல இவருக்கு fight மாஸ்டரா ஒர்க் பண்ண சான்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மூவியை பார்த்துட்டு நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் தமிழ்லையும் இவரையே fight மாஸ்டரா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் டைரக்டர் வாசு அவர்கள் தான் என் லைஃப்பில் ஒரு இம்பார்ட்டண்டான பர்சன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. ஏன் அப்படின்னா சந்திரமுகி மூவியில் இவர் fight மாஸ்டராக ஒர்க் பண்ணதுக்கு அப்புறமா தான் பார்த்தீங்கன்னா ஒரே வருஷத்தில் இவருக்கு 18 மூவியில் ஸ்டண்ட் மாஸ்டராக ஒர்க் பண்ண சான்ஸ் கிடச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி வரையுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இவர் ஒரு ஃபைட்டர் அப்படிங்கிறத மட்டும்தான் நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இவர் ஒரு fight மாஸ்டர் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கு. இந்த மூவியை பார்த்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரே வருஷத்தில் இத்தனை படங்களில் இவரை புக் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மூவியை பண்ணுறது எனக்கு ரொம்பவே சேலஞ்சிங்காக இருந்தது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் எந்த டூப்புமே போடாமல் இந்த fight சீக்வன்ஸ்லாம் பண்ணியிருக்காரு. சந்திரமுகி மூவியில் நம்ம ரஜினிகாந்த் அவர்களோட ஃபர்ஸ்ட் சீனே பார்த்தீங்கன்னா அவர் காலை தூக்கி கிக் பண்ணுற மாதிரியான ஒரு சீன் இருக்கும். அந்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினிகாந்த் அவர்களோட காலை கயிறு வச்சு கட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவர் பண்ண படங்கள்ல எதுலேயுமே இந்த மாதிரி பண்ணதில்லையா, இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக இவர் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இவருக்கு இந்த மூவி ரொம்பவே சேலஞ்சிங்காக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரஜினிகாந்த் அவர்கள்கிட்ட உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூவில் கேட்டப்ப அவரோட பங்க்சுவாலிட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான அனுபவத்தை ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த சந்திரமுகி மூவியோட ஃபர்ஸ்ட் டே ஷூட் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நைட் 11:30க்கு ரஜினிகாந்த் அவர்கள் இவருக்கு கால் பண்ணியிருக்காரு. மார்னிங் என்ன டைம்க்கு நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்டிருக்காரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா செம ஷாக் ஆகிட்டு இருக்கு. என்னடா ஒரு சூப்பர் ஸ்டார் வந்து இந்த மாதிரி நம்ம கிட்ட கேட்குறாரு, நாம போய் எப்படி இவருக்கு டைமை சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி இவர் யோசிச்சுட்டு நாங்கள் 7 மணிக்கு ஸ்பாட்ல இருப்போம் சார், நீங்கள் வர டைம்க்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கால் வச்சுட்டு இருக்காரு. ஆனால் நெக்ஸ்ட் டே இவங்க ஸ்பாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா மேக்கப் போட்டுட்டு ரெடியாக இருந்திருக்காரு. ஸோ இந்த விஷயம் எனக்கு ரஜினிகாந்த் சார் கிட்ட ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு இன்டர்வியூவில் ரஜினி சார் அவர்களோட ஒர்க் பண்ண மூவியில் அவர் கூட fight பண்ண எந்த மூவி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மூவி அப்படின்னு கேட்டப்ப இவர் பார்த்தீங்கன்னா தளபதி அப்படிங்கிற மூவியை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஆக்ட் பண்ணுற படத்துலையும் நம்ம சுந்தர்சி அவர்கள் டைரக்ட் பண்ணுற படத்துலையும் இவர் நிறைய நடிச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய மூவிகளில் கண்டிப்பாக Thalapathy Dinesh அவர்கள் இல்லாமல் இருக்கவே மாட்டார். அண்ட் இவருக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரமுகி மூவிக்கு முன்னாடியே இவர் லைஃப்ல ஒரு டேர்ன் ஓவர் கொடுத்த மூவி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தர்சி அவர்களோட டைரக்ஷனில் வெளிவந்த வின்னர் மூவி தானா. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தர்சி அவர்கள் டைரக்ட் பண்ண எந்த மூவிலையுமே நம்ம Thalapathy Dinesh அவர்கள் இல்லாமல் இருக்கவே மாட்டார். எல்லா படத்துலையுமே அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு காமெடியனாக ஆக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இவர் ஆக்ட் பண்ண ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாய்ப்பு கொடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரக்டரான கே சுபாஷ் அவர்கள் தான் அப்படிங்கிறத இவர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 1989 வெளியான உத்தம புருஷன் அப்படிங்கிற படத்துல தான் ஆக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அப்ப இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1, 2 இல்லைங்க 205 படங்கள்ல இவர் ஆக்ட் பண்ணியிருக்காரு.
ஸோ இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் ஸ்டண்ட் சீன்லாம் நீங்கள் எப்படி ரெடி பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டப்ப இவருக்கு முன்னாடி நாளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கதை இது மாதிரி ஃபைட்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இவர் அன்னைக்கு போயிட்டு என்ன பண்ணுவார்னா ஹாலிவுட் மூவிஸை பார்ப்பாராம். அந்த ஹாலிவுட் மூவிஸில் இந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது இருக்கா fight சீக்வன்ஸ் அப்படின்னு பார்த்துட்டு அதை காப்பி பண்ணி பேப்பரில் எழுதி வச்சுப்பாராம். இவர் யாருக்குமே தெரியாம தான் அந்த பேப்பரில் இருக்கிறத நெக்ஸ்ட்டு என்ன சீன் எடுக்கணும், நெக்ஸ்ட்டு என்ன fight பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அந்த சீனை வந்து எடுப்பாராம். இதை வந்து அவர் ஒரு இன்டர்வியூவில் ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம Thalapathy Dinesh அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டன் பண்ணுறதை விட ஆக்ட் பண்ணுறது ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா இவர் ஸ்டண்ட் மேனாக இருந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இவரை ரொம்பவே மோசமாக திட்டுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இவருக்கு உடம்புல அடிபடாத இடமே கிடையாதான். அது மட்டும் இல்லாமல் இவர் fight மேனாக இருக்கிறது இவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்குமே யாருக்கும் பிடிக்காதான். அது ஒரு நடிப்பு தான் அப்படின்னு இருந்தாலுமே தன்னோட அப்பாவை தன்னோட கணவரை ஒருத்தர் அடிக்கிறது யாருக்குமே கண்டிப்பாக பிடிக்காது. அதனால இவர் இந்த மாதிரி நடித்த எந்த படங்களையுமே இவங்க பெருசாக தேட்டருக்கு போய் வீட்டில் இருக்கிறவங்க பார்க்க மாட்டாங்களாம். ஆனால் இவர் comedy யாக ஆக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப அந்த படத்தை விரும்பி பார்ப்பாங்களாம். இவருக்கும் அது மாதிரி நடிக்கிறது தான் ரொம்ப பிடிச்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஒரு இன்டர்வியூவில் இவர்கிட்ட சினிமா உங்களுக்கு எதை கொடுத்தது, உங்ககிட்டேருந்து எதை எடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்டப்ப இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சினி ஃபீல்டில் ஒரு ஃபைட்டராக என்னோட வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணப்ப நான் இருந்த இடத்துலேருந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு 40 கிலோமீட்டர் வரைக்கும் சைக்கிளில் போயிட்டு வருவேன். அந்த மாதிரி ஒரு வறுமையான வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனால் இந்த சினிமா பார்த்தீங்கன்னா இப்போ என்னை ஒரு பணக்காரனாக மாற்றிருக்கு, என்னை ரொம்ப நல்லா வாழ வச்சிருக்கு. ஸோ சினிமா தான் எனக்கு வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி என்கிட்ட இருந்து என்ன எடுத்ததுன்னு கேட்டிங்கன்னா என்னோட ஹெல்த்து தான். டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டில் ஏறக்கூடாது, சும்மா கூட ஜம்ப் பண்ணக்கூடாது, இது மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. 70% பார்த்தீங்கன்னா என்னோட உடம்பு ஃபுல்லாக டேமேஜ் தான். ஒரு 30% வச்சுட்டு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சும்மா நடமாடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத இவர் ஷேர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் டெலிவிஷனில் வந்த சில நிகழ்ச்சிகள்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2003 வந்த லுல்லு சபால இவர் ஆக்ட் பண்ணியிருக்காரு. 2004 பார்த்தீங்கன்னா அகல்யா, 2010 தென்றல், 2016 வம்சம், 2019 சாக்லேட், 2024 கௌரி அப்படிங்கிற சீரீஸ்லலாம் இவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம தினேஷ் அவர்கள் என்னென்ன அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா 1999 வெளியான பூவேலி அப்படிங்கிற மூவிக்கு பெஸ்ட் ஸ்டண்ட் கோஆர்டினேட்டருக்கான தமிழ்நாடு ஸ்டேட் ஃபிலிம் அவார்டை இவர் வாங்கியிருக்காரு. அண்ட் 2003 வெளியான வின்னர் மூவிக்கும் உன்னை சரணடைந்தேன் அப்படிங்கிற மூவிக்கும் பெஸ்ட் ஸ்டண்ட் கோஆர்டினேட்டருக்கான தமிழ்நாடு ஸ்டேட் ஃபிலிம் அவார்டை இவர் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நம்ம தமிழ் சினி ஃபீல்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் மாஸ்டர்ஸில் கலைமாமணி அவார்டு வாங்கின ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். ஸோ 2020 இவர் கலைமாமணி அவார்டு வாங்கியிருக்காரு. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 பசங்க இருக்காங்க, ஹரி தினேஷ் அண்ட் பிரதீப் தினேஷ். இவங்க 2 பேருமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ் சினி ஃபீல்டில் ஒரு பெரிய ஸ்டண்ட் மாஸ்டர்ஸாக இருக்காங்க.
இவர் ஆக்ட் பண்ண அண்ட் ஸ்டண்ட் பண்ண பெஸ்ட் 10 மூவிஸோட லிஸ்ட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் உங்களோட ஃபேவரட் மூவி எது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். 1991ல் தளபதி, 1993ல் எஜமான், 1995ல் பாட்ஷா, 1997ல் அருணாச்சலம், 1998ல் கண்ணெதிரே தோன்றினால், 2003ல் வின்னர், 2005ல் சந்திரமுகி, 2016ல் அரண்மனை, 2012ல் கலகலப்பு, 2023ல் தலைக்கவசமும் 4 நண்பர்களும். அவ்வளோதாங்க. நம்ம Thalapathy Dinesh அவர்களை எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க எங்கள் மௌனி மீடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.